பாகிஸ்தானில் அசிம் முனீரை சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸாக நியமிக்க கடும் எதிர்ப்பு. கையெழுத்து போடாமல் ஓடி ஒளியும் பிரதமர் shehbazsharif. பாகிஸ்தானின் தற்போதைய இராணுவ தலைவர் யார்? காலியாக இருக்கும் முக்கிய பதவி. பாகிஸ்தானில் மிகப்பெரிய உள்நாட்டு அரசியல் மற்றும் இராணுவ சிக்கல். நவாஸ் ஷெபாஸ் மோதல் ஏன்? ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் கவர்னர் ஆட்சியா? சிவில் மிலிட்டரி மோதல் உச்சக்கட்டம். பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan ராணுவ தலைவரும் ஃபீல்டு மார்ஷலுமான அசிம் முனீருக்கு தற்போது எதிர்ப்பு பெரிய அளவில் கிளம்பியுள்ளது. அசிம் முனீரை நாட்டின் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஆக நியமிக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு வெடித்துள்ளது. Pakistan அரசியலில் முக்கியமான இரண்டு தலைவர்கள் Nawaz Sharif மற்றும் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி. இவர்கள் இருவருமே முதலில் அசிம் முனீரை இந்த பதவியில் பார்க்க விரும்பினர். ஆனால் தற்போது பாகிஸ்தானின் பாதுகாப்பு துறையில் இருந்தே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. முக்கியமான தகவல் என்னவென்றால், Pakistan வான்படை தளபதி ஏர் மார்ஷல் ஜஹீர் அகமது பாபர் சித்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அதாவது Asim Munir இந்த பதவியை ஏற்பதற்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. Pakistan முன்னாள் ராணுவ அதிகாரி அதில் ராஜா ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் கூறியிருக்கும் செய்தியில், Air Chief Marshal Zaheer Ahmed Babar Sidhu Asim முனீரை கடுமையாக எதிர்த்து வருகிறார். சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் பதவிக்கு தன்னை போட்டியாளராக ஜஹீர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஜஹீர் அகமது பாபர் சித்து நேரடியாக முன்னாள் பிரதமர் மற்றும் Pakistan முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சியின் தலைவர் நவாஸ் ஷெரீப்பை சந்தித்து CDF ஆக நியமிக்கப்பட வேண்டும் என்ற தனது கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தற்போது Pakistan அரசியலில் மீண்டும் Nawaz Sharif முக்கிய நபராக உருவெடுத்துள்ளார். இவர் தற்போதைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் சகோதரர் மற்றும் பாகிஸ்தானில் இருக்கும் பஞ்சாப் மாகாணத்தின் முதல்வராக இருக்கும் மரியம் நவாஸின் தந்தை. இவர் தற்போது அவசரமாக கூட்டப்பட்டிருக்கும் நாடாளுமன்றத்தில் பங்கேற்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஜஹீர் அகமது பாபர் சித்து நவாஸ் ஷெரீப்பிடம் கூறியிருக்கும் செய்தியில், ஒரு இராணுவத்துக்கு வான்படை என்பது மிகவும் முக்கியம். குறிப்பாக India வுடன் மே மாதத்தில் ஏற்பட்ட மோதலில் Pakistan வான்படைதான் முக்கிய பங்கு வகித்தது. எனவே CDF பதவி தனக்குத்தான் வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இதில் சுவராசியம் என்னவென்றால், அசிம் முனீரும் இதே காரணத்தை வைத்துதான் CDF பதவியை தனதாக்கிக் கொள்ள முயற்சித்தார். அதே காரணத்தை தற்போது ஜஹீர் அகமது பாபர் சித்துவும் கூறியிருக்கிறார். ஜஹீர் அகமதுக்கும் நவாஸ் ஷெரீப்புக்கும் முன்பே நெருக்கமான உறவு இருந்துள்ளது. கடந்த தேர்தலில் அவர் தனது தம்பிக்கு Pakistan முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சியில் டிக்கெட் வாங்கி கொடுத்து பஞ்சாபில் வெற்றி பெற உதவினார். தற்போதைய கேள்வியே பாகிஸ்தானின் முதல் CDF ஆக ஜஹீர் அகமது பாபர் சித்து நியமிக்கப்படுவாரா என்பதுதான். மீண்டும் சட்ட சிக்கல் ஏற்படுமா, அரசியல் சட்ட திருத்தம் செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
சமீபத்தில் செய்யப்பட்ட அரசியல் சட்ட மாற்றத்தில் CDF பதவி Pakistan இராணுவத்தின் 4 நட்சத்திர ஜெனரலுக்கே வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஆனால் ஜஹீர் அகமது பாபர் சித்து இராணுவத்தைச் சேர்ந்தவர் அல்ல, விமானப்படையைச் சேர்ந்தவர். எனவே அவரை நியமிக்கும் பட்சத்தில் மீண்டும் சட்ட திருத்தம் செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாகிஸ்தானில் இராணுவம் விரும்பினால் அரசியல் சட்ட மாற்றம் என்பது கடினமானது இல்லை. ஆனால் Asim Munir இதை ஏற்க மாட்டார் என்றே கூறப்படுகிறது. இந்த விஷயத்தில் அரசியல் சட்ட மாற்றம் தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் Asim Munir தன் கைக்கு கிடைத்திருக்கும் பெரிய அதிகாரத்தை எளிதாக விட்டுக் கொடுக்க மாட்டார். இதனால் பாகிஸ்தானில் தற்போது இராணுவத்திலும் அரசியலிலும் பெரிய மோதல் உருவாகியுள்ளது. shehbazsharif தற்போது மாற்றுப்பாதையை தேர்வு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஷெரீப் குடும்பத்திற்குள் இது தொடர்பாக ரகசிய ஆலோசனை நடைபெற்றுள்ளது. இந்த நியமனங்கள் தற்போது பாகிஸ்தானில் பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. Asim Munir சட்டப்படி ஓய்வு பெற்று 7 நாட்கள் ஆகிவிட்டது. தற்போதைய இராணுவ தலைவர் ஓய்வு பெற்று இருக்கிறார் என்றால் தற்போது பாகிஸ்தானின் இராணுவ தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. லண்டனில் இருக்கும் பிரதமர் shehbazsharif அங்கு 7 மருத்துவ பரிசோதனைகளை முடித்துள்ளார். 5 ரகசிய சந்திப்புகளை முடித்துள்ளார். shehbazsharif புதிய இராணுவ தலைவர் பெயரை முடிவு செய்துவிட்டார். அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்போது ராவல்பிண்டி மற்றும் இஸ்லாமாபாத் ஆகிய இரட்டை நகரங்களில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. நவாஸ் ஷெபாஸ் இடையேயான கருத்து வேறுபாடு இப்போது உச்ச நிலையில் உள்ளது. shehbazsharif இராணுவ விஷயத்தில் தலையிட விரும்பவில்லை. ஆனால் Nawaz Sharif இராணுவ விஷயத்தில் அரசுதான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். நவாஸ் ஷெரீப்பை ஷெபாஸ் பகைத்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நவாஸ் கட்சியில் இருந்துதான் ஷெபாஸ் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நவாஸ் கூறுவதை கேட்காவிட்டால் பிரதமர் பதவியே ஆட்டம் காணும். ஷெபாஸ் தனது சகோதரரின் பேச்சை கேட்பாரா அல்லது தன்னை பிரதமராக்கிய இராணுவத்தின் விருப்பத்தை கேட்பாரா என்ற கடினமான சூழல் ஏற்பட்டுள்ளது. CDF நியமனத்திற்கான கடைசி தேதி கடந்துவிட்டது. ஆனால் இன்னும் நியமன ஆணை வெளிவரவில்லை. 27வது அரசியல் திருத்தத்தின் மூலம் Joint Chief of Staff Committee என்ற பதவி நீக்கப்பட்டது. அதற்கு பதிலாக CDF பதவி கொண்டு வரப்பட்டது. நவம்பர் 27ஆம் தேதி கடந்ததும் அந்த பதவி காலியாகவே உள்ளது. புதிய CDF நியமனத்தை நவம்பர் 29ஆம் தேதிக்கு முன்பே வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னும் வெளியிடவில்லை. புதிய ஆணை வராவிட்டால் தற்போதைய இராணுவ தலைவரின் 3 ஆண்டுகால பதவி முடிந்ததாகவே கருதப்படும். இதுவே தற்போது Pakistan அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறது. பாகிஸ்தானின் முதல் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் நியமனம் தாமதமாகிறது என்பதை அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த அறிவிப்பை அரசாங்கம் சரியான நேரத்தில் அறிவிக்கும் என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானின் இராணுவ மற்றும் பாதுகாப்பு அமைப்பில் ஒரு முக்கியமான பதவியாக பார்க்கப்படும் இந்த புதிய CDF பதவியின் தாமதம் அரசியல் மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்களில் பல்வேறு ஊகங்களையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ளது.
ராணுவ ஜெனரல் உயர் அலுவலகத்தில் அவசர எச்சரிக்கை நிலை ஏற்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. Pakistan ராணுவ சட்டத்தில் செய்யப்பட்ட 2024 திருத்தத்தின்படி ராணுவ தலைவரின் சேவை காலம் 5 ஆண்டாக மாற்றப்பட்டுள்ளது. இருப்பினும் CDF பதவிக்கான புதிய பொது அறிவிப்பு நியமன ஆணை வெளிவர வேண்டும் என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதுவரை அது வெளிவராதது மிகப்பெரிய மர்மமாகவே பார்க்கப்படுகிறது. புதிய CDF பதவி தொடர்பாக நேவி மற்றும் ஏர்ஃபோர்ஸ் சட்டங்களில் மாற்றங்கள் செய்யப்படவில்லை. இதனால் CDF அமைப்பு சட்ட ரீதியாக முழுமையடையவில்லை என்பதே கருத்து. 3 படைகளும் ஒரே கட்டளை அமைப்பில் இணைவது சிக்கலாகியுள்ளது. நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டியின் புதிய கட்டமைப்பு தொடர்பான ஆணையும் வெளிவரவில்லை. நியமன ஆணை தாமதமானதனால் இராணுவ கட்டமைப்பு முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது. முக்கியமான அணு கட்டளை பொறுப்பு கூட தாமதிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லை, பாகிஸ்தானில் பெரிய அளவில் அரசியல் நெருக்கடியும் ஏற்பட்டுள்ளது. ஹைபர் பக்துன்வா முதல்வர் சோஹைல் அஃப்ரிடியை நீக்கி கவர்னர் ஆட்சி கொண்டு வரலாம் என்று கூறப்படுகிறது. ஹைபர் பக்துன்வா மாகாணம் முழுவதும் தற்போது வன்முறை வெடித்துள்ளது. இந்த மாகாணத்தில் இம்ரான்கானின் Pakistan தேரிக் இன்சாப் கட்சிக்கு ஆதரவு அதிகமாக இருக்கிறது. பஸ்தூன் இன மக்கள் அதிகமாக இருக்கின்றனர். இம்ரான்கானும் இதே இனத்தைச் சேர்ந்தவர். ஏன் கவர்னர் ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்ற கேள்வி எழலாம். ஏனென்றால் இம்ரான்கானின் கட்சி டிசம்பர் மாதம் நாடு முழுவதும் பெரும் போராட்டம் செய்ய திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் நாட்கள் பாகிஸ்தானுக்கு மிக முக்கிய நாட்களாக இருக்கலாம் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. shehbazsharif Pakistan திரும்பிய பின்னர் மாற்றங்கள் இருக்கலாம். புதிய இராணுவ தலைவர் பெயர் அறிவிக்கப்படலாம். ஆனால் நவாஸ் ஷெபாஸ் இடையேயான மோதல் இன்னும் முடிவுக்கு வராத நிலையில் மர்மமாகவே இருக்கிறது. Pakistan முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் குறித்து பரவி வரும் மரண வதந்திகளின் நடுவில் நாடு பெரும் போராட்டங்களுக்கு தயாராகி கொண்டுள்ளது. ராவல்பிண்டியில் பொதுக்கூட்டங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் இம்ரான்கான் ஆதரவாளர்கள் அவரை சந்திக்கும் அனுமதி கோரிய நிலையில் அங்கு 144 அமல்படுத்தப்பட்டு உள்ளது. இந்த சூழ்நிலையால் பிரதமர் shehbazsharif லண்டனிலிருந்து அவசரமாக பாகிஸ்தானுக்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி அவசர நாடாளுமன்றத்தை கூட்டியுள்ளார். எதற்காக நாடாளுமன்ற அவசர கூட்டம் என்றால் வெளியே ஆப்கானிஸ்தான் உடனான உறவு குறித்து விவாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இது முழுக்க உண்மையில்லை. ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் கவர்னர் ஆட்சியை கொண்டு வருவதே நோக்கம் என்று கூறப்படுகிறது. ஹைபர் பக்துன்வா நிர்வாகத்தை கவர்னர் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தால் மிகப்பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. Pakistan பிரதமர் CDF அறிவிப்பில் கையொப்பம் இடவில்லை. இதை தவிர்க்கவே வெளிநாடு சென்றிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஷெபாஸ் இதன் மூலம் முனீரின் 5 ஆண்டு கூட்டு பதவிக்காலத்திற்கான பொறுப்பை தட்டி கழிக்க முயற்சிக்கிறார் என்றே தெரிகிறது. அறிவிப்பு இல்லையெனில் பாகிஸ்தானுக்கு தற்போது ஒரு இராணுவ தலைவர் இல்லை. அணு கட்டளை அதிகாரமும் செயல்பாட்டில் இல்லை. இது மிக ஆபத்தான நிலை என்று கூறப்படுகிறது. Asim Munir நியமனத்தை சுற்றியிருக்கும் மோதல் பாகிஸ்தானை யார் கட்டுப்படுத்துவது என்ற போராட்டமாக பார்க்கப்படுகிறது.
செயல்பட முடியாத அரசியல் தலைமை, அதிகார வர்க்கமாக முயற்சிக்கும் இராணுவம், வன்முறைக்கும் போராட்டத்துக்கும் சென்றுவிட்ட மக்கள், அணு மற்றும் பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் அரசியல் இராணுவ மோதல், இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்து Pakistan ஐ மீண்டும் ஒரு சிவில் மிலிட்டரி மோதலின் விளிம்புக்கு தள்ளியுள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.